பிராண்டி செய்திகள். Annamalai யை நினைத்து சிரித்த கனிமொழி, அரசியலிருந்து ஒதுங்குறேன்னு சொன்னவரை ஏன் வம்பிழுக்கிறீங்க? ஹலோ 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 மக்களே, இது உங்கள் லோக்கல் லேக்கா. என்ன பாஸ், தேர்தல் அறிக்கை தயாரிக்க மாவட்ட வாரியா கனிமொழி அக்கா டூர் போயிட்டு இருக்காங்க. மதுரையில ஒரு செய்தியாளர் கடந்த ஐந்து வருஷத்துல சிறுபான்மையினருக்கு திமுக என்ன செஞ்சதுன்னு Annamalai வெள்ளை அறிக்கை கேக்குறாரேன்னு ஒரு கேள்விய போட்டாரு பாருங்க. அக்காவுக்கு சிரிப்ப அடக்கவே முடியல. பாவம், அவரே அரசியல்ல இருந்து ஒதுங்குவதாக சொல்லிவிட்டார், அப்புறம் ஏன் அவரை இன்னும் வம்பிழுத்து கொண்டிருக்கிறீர்கள்னு Annamalai க்கு ஒரு பெரிய நோஸ் கட் கொடுத்திருக்காங்க. இதோ அந்த ஏழு ஜொலிக்கும் தடவல்கள். ஒன்று, திமுக தேர்தல் அறிக்கை தயாரிக்கும் குழுவின் தலைவரான கனிமொழி எம்பி இன்று செய்தியாளர்களை சந்தித்த போது Annamalai குறித்து எழுப்பப்பட்ட கேள்வியை கேட்டு விழுந்து விழுந்து சிரித்தார். இரண்டு, பாவம், அவரே அரசியலிருந்து ஒதுங்குவதாக சொல்லிவிட்டார், அப்புறம் ஏன் அவரை இன்னும் வம்பிழுத்துக் கொண்டிருக்கிறீர்கள்னு Annamalai யின் தற்போதைய நிலையை நக்கலாக குறிப்பிட்டார். மூன்று, எய்ம்ஸ் தாமதத்திற்கு திமுக தான் காரணம் என்ற Annamalai யின் குற்றச்சாட்டிற்கு அவர் ஏதோ கனவு உலகத்தில் இருக்கிறார், மத்திய அரசு நிதி கொடுக்காததுதான் காரணம் என பதிலடி கொடுத்தார். நான்கு, சிறுபான்மையினருக்கான வெள்ளை அறிக்கை கேட்டதற்கு பாஜக ஆட்சியில் இருக்கும் எந்த மாநிலத்தில் சிறுபான்மையினர் நிம்மதியாக இருக்கிறார்கள் என்பதை அவர்தான் சொல்ல வேண்டும் என திருப்பி ஒரு சவால் விட்டார். ஐந்து, ஒவ்வொரு மாவட்டத்திலும் மக்களின் தேவைகள் வேறாக இருப்பதாகவும், குறிப்பாக தஞ்சையில் விவசாயிகள் மற்றும் மதுரையில் தொழிற்சாலைகள் குறித்து மக்கள் மனு அளித்திருப்பதாகவும் கனிமொழி தெரிவித்தார். ஆறு, காங்கிரஸ் கட்சியின் தொகுதி பங்கீடு கோரிக்கை குறித்த கேள்விக்கு முதலமைச்சரிடம் பேசி விரைவில் நல்ல முடிவு எடுக்கப்படும் என தனது பாணியில் நிதானமாக பதிலளித்தார். ஏழு, திமுகவின் அந்த மெகா தேர்தல் அறிக்கை இம்முறை வெறும் வாக்குறுதிகளாக இல்லாமல் மக்களின் நேரடி தேவைகளை பூர்த்தி செய்யும் ஆவணமாக இருக்கும் என உறுதியளித்தார். கண்ணா, Annamalai வெள்ளை அறிக்கை கேட்டதுக்கு கனிமொழி அக்கா வெள்ளையா ஒரு சிரிப்ப சிரிச்சு வேலைய முடிச்சிட்டாங்க. அரசியல்ல ஒருத்தர கண்டுக்காம விடுறதுதான் பெரிய அசிங்கம்னு சொல்லுவாங்க. அக்கா அத ரொம்ப ஸ்வீட்டா செஞ்சுட்டாங்க. இதுக்கு Annamalai என்ன கவுண்டர் கொடுக்க போறாரு? ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல இந்த கலகலப்பான அரசியலுக்கு மக்கள் ஒரு பெரிய விசில் அடிக்க போறாங்க பாரு. It's not just a debate, it's a direct hit on the political relevance of a rival boss. திமுகவோட அந்த மெகா தேர்தல் அறிக்கை எப்ப வரும்? கனிமொழி அக்காவோட அடுத்த ஸ்டாப் எந்த மாவட்டம்? எல்லா எக்ஸ்க்ளூசிவ் பொலிட்டிக்கல் அப்டேட்ஸுக்கும் ஸ்டே டியூன்ட் வித் பிராண்டி செய்திகள். Stay tuned. உண்மைய லவுடா சொல்வோம், குயிக்கா சொல்வோம். This is Local Lekha signing off. Keep வாட்சிங். பபாய். ஒரு விசில் போடுங்க பாஸ்.